அங்கு நேர்வழி பெற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நேர்வழி உள்ளது. நேர்வழியை காட்டக்கூடிய ஒரு இடமாக அது இருந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அந்த இடங்களுக்கு நீங்கள் சென்று செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் பன்மடங்கு நன்மைகள் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அல்லாஹுடைய அத்தாட்சியாக இருக்கின்றது. அதற்குள் யார் நுழைந்து விட்டார்களோ, வமன் தஹலஹு கான ஆமினா, அவர்கள் அச்சமற்றவர்களாக அல்லாஹுடைய பாதுகாப்பை பெற்றுக் கொண்டவர்களாக ஆகிவிட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று தொழுத இடமாகிய மகாமு இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த தலமும் அந்த ஹரத்துடைய எல்லையில் இருக்கின்றது. யார் உங்களில் சக்தி பெற்றவர்களாக இருக்கின்றீர்களோ, பொருளாதார ரீதியாக, உடல் ஆரோக்கிய ரீதியாக, பிரயாணம் இலகுபடுத்தப்பட்ட நிலைமை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நீங்கள் சென்று வருவது உங்கள் மீது கடமையாக இருக்கின்றது. யார் சக்தி பெற்றவர்களாக இருந்தும், யார் சக்தி பெற்றவர்களாக இருந்தும் இந்த கடமையை யார் நிறைவேற்றுவதற்கு அந்த கடமையை யார் புறக்கணிக்கின்றார்களோ அவர்கள் புறக்கணிப்பதன் மூலமாக எங்களுடைய ஹசானாவில் எதுவும் எங்களுக்கு குறைந்து விடாது, அது உங்களுக்குத்தான் பாதிப்பை ஏற்படுத்தும். படைத்த அல்லாஹ்வாகிய நான் உங்களை அற்றும் தேவை அற்றவனாக இருக்கின்றேன் என்கின்ற செய்தியை திருமறை நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக கண்ணியமானவர்களே, நம்மளுடைய குடும்பத்திலும் நமக்கு தெரிந்தவர்கள் என்று எத்தனையோ பேர் பிரயாணம் செய்திருப்பார்கள், எத்தனையோ பேர் பிற்பட்ட காலங்களில் செல்வதற்கு இருப்பார்கள். அவருடைய ஹக்கில் நாம் துஆ செய்வதோடு அவர்கள் செல்கின்ற போது அவர்களிடத்திலும் தங்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து எங்களுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள் என்று சொல்வது ஒரு சுண்ணாவாக இருக்கின்றது, ஒரு சுண்ணாவாக இருக்கின்றது. நாம நினைச்சுக்கிற அது ஒரு என்ன எல்லாரும் செய்யறாங்கன்றதுக்காண்டி நாம செய்துட்டு வாரம் போறாக்களை போய் சந்திச்சுட்டு என்ன எங்களுக்கு துஆ செய்யுங்கன்னுட்டு வாரது அது பொதுவாக எல்லாரும் செய்யறாங்கன்றதுக்காண்டி நாமளும் செய்யறோம் என்று அப்படி ஊர் வளம் என்று நினைச்சுக்கிறேன். அது ஒரு சுண்ணாவாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சந்தர்ப்பத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உம்ராவுக்காக வேண்டி அனுமதி கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்து விட்டு சொன்னார்கள், உமரே ரலியல்லாஹு அன்ஹு, புனிதமான இடத்தை நீங்கள் சந்திக்க இருக்கின்றீர்கள். அங்கு சென்று உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்ற போது நீங்கள் கேட்கக்கூடிய அந்த துஆக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறிய அந்த செய்தியை நாம் ஹதீஸ்களிலே அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, அது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. யாரிடத்திலெல்லாம் நாம் இந்த நேரத்தில் பிரியாவிடைகள் பெறுகின்றோமோ அவ்வாறான அந்த சகோதர சகோதரிகளிடத்தில் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி இந்த விடயங்களை முன்வைத்து எங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்பது அது ஒரு வரவேற்கத்தக்க மார்க்கம் அனுமதித்த ஒரு விடயமாக இருக்கின்றது.